Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான முட்டை தொக்கு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்து சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கையில் நசுக்கிட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு வாட்டி கலந்துக்கலாம். ஒரு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே ஒரு வாட்டி வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் இப்போ அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயிலே நல்லா வந்து வதக்கிக்கலாம். 2 நிமிஷத்துக்கு கைவிடாமல் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு வாட்டி இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது இன்னும் கூட கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த ஸ்டேஜில் 2 பச்சை மிளகாயை நல்லா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதே மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்க்குறனால ஃப்ளேவர் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் வதக்கிட்டு இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம், அது நல்ல கலர் கொடுக்கும். 2 ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயத்திலே கலந்து விட்டுக்கோங்க. இப்போதைக்கு நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. கலந்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்துக்கோங்க.
இந்த மாதிரி கலக்கும்போது நமக்கு தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக குக் ஆகும், சீக்கிரமாகவும் குக் ஆகும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் வெங்காயம் தக்காளி எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு
இப்போ உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு இல்லாட்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி பிடிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இன்றைக்கி 3 முட்டையை இந்த மாதிரி கீறிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி முட்டையை ஆட் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சப்போஸ் சிக்கன் மசாலா இல்லாட்டி கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி கலந்துக்கோங்க. எல்லா மசாலாஸும் ஒன்றா கலந்து வரணும். இந்த மாதிரி கலந்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாஸ் எல்லாம் நல்லா எக்கோட கோட்டாகி வரும். ஃபைனலாக வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். பரோட்டாக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.